அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROLOGER SHITHAMSELVARAAJ, Trichy மாவட்டம் முசிறி தாப்பேட்டையில இருந்து பேசுறேன். இன்னைக்கு இந்த ஜோதிட பதிவுல எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் ஜாதக ரீதியாகவும் கோச்சாரப்படியும் நமக்கு அதிர்ஷ்டம் எப்போது வரும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ இந்த அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய கிரகங்கள், பாவகங்கள் எது எது அப்படின்றத பத்தியும், லக்ன வாரியா மேச லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரைக்கும் எந்தெந்த காலகட்டங்கள்ல அதிர்ஷ்டம் அதிகமா இருக்கும் அப்படின்றத பத்தியும் தான் இந்த வீடியோவுல இப்போ நாம பார்க்க போறோம். இப்போ ஒரு ஜாதகம், அது ஆண் ஜாதகமா இருக்கலாம் அல்லது பெண் ஜாதகமா இருக்கலாம். ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பொதுவான பதிவு தான் இந்த பதிவு. இப்போ ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா எந்த பாவகம் நமக்கு அதிர்ஷ்டத்தை அதிகமா குறிக்கக்கூடிய பாவகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் சொல்லுவாங்க. ஆனால் ஒன்பதாம் பாவகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம், பாக்கியம், தெய்வ அனுகிரகம், புண்ணியம், இது எல்லாமே சொல்லக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகம். ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் பாவகம் ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கணும். அப்பதான் அதிர்ஷ்டம் அப்படின்றது அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணியஸ்தானம். நல்ல நல்ல சிந்தனைகள் நமக்கு வருமா அப்படின்றத குறிக்கக்கூடியது இந்த ஐந்தாம் பாவகம். கல்வி, குழந்தைகள், இது சார்ந்த வகையில நமக்கு வரக்கூடிய பாக்கியங்கள். அடுத்ததா லக்னம், நம்மளோட தனிப்பட்ட முயற்சிகள், அதனால வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள். இப்போ ஒரு ஜாதகத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பது இதுதான் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவகங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடியதுல பாத்தீங்கன்னா குரு தான் முதலிடம், ஒரு முக்கியமான கிரகமும் கூட. ஒரு ஜாதகத்துல குரு நல்ல ஸ்தானத்துல இருந்தாலே அவங்க அதிர்ஷ்டசாலி தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா சந்திரன். நமக்கு மனக்காரகன் அப்படின்னா அது இந்த சந்திரன் தான். சமூகம் சார்ந்த வகையில நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு, அதனால நமக்கு வரக்கூடிய பயன்கள், அந்த வகையான அதிர்ஷ்டம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல ஆட்சியாவோ அல்லது உச்சமாவோ இருந்துட்டாங்க அப்படின்னா, லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஆட்சி உச்சமா இருந்தாலே அந்த ஜென்மம் பூராமே அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது உண்டு. ஜாதக ரீதியா அதிர்ஷ்டம் எந்த காலகட்டத்துல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கேட்டுக்குங்க. ஒன்னாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஆட்சி உச்சமா இருந்துட்டால் ஜென்மத்துக்கும் அதிர்ஷ்டம் அப்படின்றது உண்டு. ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்றது குறிப்பிட்ட காலகட்டத்துல குறிப்பிட்ட தசா புத்திகள்ல தான் நடக்கும். இன்னொன்னு, பதிவை நீங்க முழுமையா கேளுங்க, அப்பதான் சில முக்கியமான விஷயமெல்லாம் விளங்கும், புரியும். மேலோட்டமா கேட்டுட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. அதிர்ஷ்டம் அப்படின்னா பொதுவா என்ன நினைச்சுக்கிறோம்? பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயம், அதை மட்டுமே நினைச்சுக்கிறோம். அது மட்டுமே கிடையாது அதிர்ஷ்டம்ன்றது. பதிவை முழுமையா கேளுங்க, உங்களுக்கே புரியும். இப்போ ஜாதக ரீதியா நமக்கு அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டம் எது? ஒன்பதாம் அதிபதியோட தசா புத்தி, அடுத்ததா குருவோடைய தசா புத்தி. குரு நல்ல பாவகங்கள்ல இருந்து இருந்தால் ஒரு ஜாதகத்துல, அடுத்ததா ஜாதக ரீதியா யோகம் அளிக்கக்கூடிய கிரக தசா புத்தியில. இப்போ என்ன சொன்னோம்? ஒன்பதாம் பாவ அதிபதியோட தசா புத்தி, குருவோட தசா புத்தி, இவங்க இதுல தான் அதிர்ஷ்டம் வரணுன்ற அவசியம் இல்லை. ஆனா இவங்க இதுல வரும். எல்லாத்துக்கும் ஒன்பதாம் அதிபதி திசை வாழ்க்கையில வரும்னு சொல்ல முடியுமா? வராது. ஆனால் புத்தி வரும். அல்லது ஒன்பதாம் அதிபதியோட அல்லது குருவோட பலமா சம்பந்தப்பட்ட கிரகத்தோட தசா புத்தி வந்தாலும் அதிர்ஷ்டம் அங்க உண்டு. இது எல்லாமே ஜாதக ரீதியா சொன்னோம். எல்லாத்துக்குமே குரு தசை வாழ்க்கையில வருமா அப்படின்னா வராது. ஆனால் குரு புத்தி வரும். எல்லாருக்குமே ஒன்பதாம் அதிபதியோட தசை வருமா அப்படின்னா வராது. ஆனால் ஒன்பதாம் அதிபதியோட புத்தி வரும். ஒன்பதாம் அதிபதியோடவோ அல்லது குருவோடவோ சம்பந்தப்பட்ட பலமா சம்பந்தப்பட்ட கிரகத்தோட தசா புத்தி வரும் இல்லைங்களா? அந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டம் வரும். இது வந்து ஜாதக ரீதியா உள்ள ஒரு அமைப்பு. கோச்சார ரீதியா, கோல் சாரம், கோச்சார ரீதியா இந்த குரு குரு பகவான் ரெண்டு, அதாவது லக்னத்துக்கும் எடுத்துக்கோங்க, ராசிக்கும் எடுத்துக்கோங்க, கோச்சார பலன் ரெண்டுக்குமே வேலை செய்யும். லக்னப்படியும் சரியாவே இருக்கும். கோச்சாரத்துல குரு பகவான் ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னாம் பாவகங்கள்ல போகும்போது நாம மேல சொன்ன மாதிரி ஒன்பதாம் அதிபதியோட தசா அல்லது புத்தி அல்லது அதோட சம்பந்தப்பட்ட வேறொரு கிரகத்தோட தசா புத்தி அல்லது குருவோட தசா புத்தி அல்லது குருவோட பலமா சம்பந்தப்பட்ட கிரகத்தோட தசா புத்தி நடக்குதுன்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது உண்டு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கோச்சார ரீதியா சனி பகவான் லக்னமோ அல்லது ராசிக்கோ மூணு, ஆறு, பதினொன்னாம் பாவகங்கள்ல போகும்போது அதிர்ஷ்டம் கண்டிப்பா உண்டு. வேலை சார்ந்த விஷயத்துல, பணம் சார்ந்த விஷயத்துல ஒரு உயர்வான நிலை அப்படின்றது இருக்கும். இந்த ராகு கேது பேச்சு இதெல்லாம் பாத்தீங்கன்னா எதிர்பாராம திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றத உண்டாக்கக்கூடியது. இந்த ராகு கேதுவும் லக்னம் அல்லது ராசிக்கு மூணு, ஆறு, பதினொன்னுல போகும்போது இந்த ராகு கேது சாதகமா இருக்கும்போது அதிர்ஷ்டம் உண்டாகுது அப்படின்னா வெளிநாடு தொழில் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமாவே இருக்கும். இப்போ இந்த குரு, சனி, ராகு, கேது வருட கிரகங்கள். மாத கிரகங்கள் பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். சந்திரன் வந்து ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை அடுத்தடுத்த ராசி போயிடுவார். அவர் வந்து நாலு கிரகம். இந்த கிரகங்களால அதிர்ஷ்டம் எந்த மாதிரி அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த போட்டி தேர்வுல ஜெயிக்கிறது, எதிர்பாராம திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, காதல் சக்சஸ் ஆகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். சூரியன் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகம் எல்லாம் எந்த பாவகத்துல போகும்போது நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டோம். முக்கியமா வருட கிரகங்களை அதிகமா கவனிக்கணும். இந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது அதிகமா இருக்கிறதுக்கு குரு, சனி, ராகு, கேது. இப்போ நாம அதிர்ஷ்டத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஜாதக ரீதியாகவும் கோச்சார ரீதியாகவும் சொல்லிட்டோம். அதிர்ஷ்டம் அப்படின்னால என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயங்கள், கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கிறதா அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இப்போ அதிர்ஷ்டம் அப்படின்னா ஒருத்தர் வந்து படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கார், அவருக்கு ஏதோ ஒரு வகையில படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சால் அது அதிர்ஷ்டம்.
போட்டித் தேர்வு பல தடவை எழுதி எழுதி ஃபெயில் ஆயிடுறாரு. ஒரு பத்து பதினஞ்சு தடவை எழுதி பதினாறு பதினாறாவது தடவை எழுதி பாஸ் பண்றாருன்னா அது ஒரு வகையில அதிர்ஷ்டம். வசதி வாய்ப்பு இல்லாதவர் உயர்கல்வி படிக்கிறார்னா அதுவும் அதிர்ஷ்டம். வேலை தேடி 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 அலுத்து போய் எதிர்பாராம திடீர்னு வேலை கிடைக்குதுன்னு வைங்களேன், அதுவும் அதிர்ஷ்டம். பதவி உயர்வு, உத்தியோகத்துல இருந்து ரொம்ப நாளா பதவி உயர்வு கிடைக்காமல் இருந்து திடீர்னு ஒரு பதவி உயர்வு வருது அப்படின்னா அதுவும் அதிர்ஷ்டம். நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதும் ஒரு வகையில அதிர்ஷ்டம் தான். அடுத்தது இந்த பணம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பாராத திடீர் வருமானம். நாம ஏதோ ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல முதலீடு போட்டோம்னா அதனால வரக்கூடிய லாபம், பரம்பரை சொத்து கிடைக்கிறது, இது எல்லாமே அதிர்ஷ்டம் தான். அடுத்தது குடும்பம் சார்ந்த விஷயத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல கணவன் மனைவி அமைஞ்சு சண்டை சச்சரவு இல்லாம வாழ்றதும் அதிர்ஷ்டம்தான். நம்மளோட குழந்தைகளால நமக்கு வரக்கூடிய சந்தோஷம் அதுவும் அதிர்ஷ்டம். அதிக நாள் ஏதாவது ஒரு நோயினால பாதிக்கப்பட்டிருந்து அந்த நோய் குணமாகிறது அதுவும் அதிர்ஷ்டம், ஆரோக்கியமான ஒரு அதிர்ஷ்டம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தெய்வீகம் சார்ந்த அனுபவங்கள், இதுவும் ஒரு வகையில அதிர்ஷ்டம் தான். அதிர்ஷ்டம் அப்படின்றது நல்ல விஷயங்கள் எல்லாமே அதிர்ஷ்டம், கெட்ட விஷயங்கள் பூராமே துரதிர்ஷ்டம். இப்போ அதிர்ஷ்டம் அப்படின்னா நாம எதிர்பாராம திடீர்னு நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுக்கு பேரு தான் அதிர்ஷ்டம். பணம் சார்ந்த விஷயம் மட்டுமே அதிர்ஷ்டம் அப்படின்றது வராது. இப்போ இது வரைக்கும் அதிர்ஷ்டத்தை பத்தி சில விளக்கங்கள் கொடுத்தோம். இப்போ நாம லக்ன ரீதியா பன்னிரெண்டு லக்னத்திலையும் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி காலகட்டத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது அதிகமா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உதாரணமா ஒருத்தர் மேச லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னு வைங்க. மேச ராசிக்காரங்களுக்கும் இது சரியாவே இருக்கும். மேச லக்னமும் சரி அல்லது மேச ராசியும் சரி. மேச லக்னம் அல்லது மேச ராசியில ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவர் ஜாதகத்துல தனுசு ஒன்பதாம் பாவகம், குரு பகவான் ஒன்பதாம் அதிபதி, ஜாதகத்துல ஒரு நல்ல ஸ்தானத்துல கேந்திர திரிகோணத்துல பலமா இருக்கார் அப்படின்னா அவர் வாழ்க்கையில கண்டிப்பா அதிர்ஷ்டம்ன்றது உண்டு. கோச்சாரத்துல ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னாம் பாவகங்கள்ல இந்த குரு பகவான் போகும்போது கண்டிப்பா பெரிய அளவுல அதிர்ஷ்டம்ன்றது இருக்கும். இந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது அவங்க அவங்க ஜாதக தகுதிக்குள்ளதான் இருக்கும். ஜாதக தகுதியை மீறி நல்லது கெட்டது எதுவுமே இருக்காது.
அதிர்ஷ்டம் அப்படிங்கறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருக்கு வந்து லக்னம், லக்ன புள்ளி, லக்னாதிபதி நல்லா இருந்தாதான் அதை அனுபவிக்க முடியும். மற்ற கிரக அமைப்புப்படி கோடீஸ்வரனாவே இருந்துட்டாலும் லக்ன புள்ளியும் லக்னாதிபதியும் சரியில்லைன்னா அதை அனுபவிக்க முடியாது. மற்ற கிரகப்படி பொருளாதாரத்துல கீழேயே இருந்தாலும் லக்னமும் லக்ன புள்ளி அதிபதியும் லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதியும் நல்லா இருந்துட்டாங்கன்னா பொருளாதார ரீதியா மற்ற கிரக அமைப்புப்படி கீழ் லெவல்ல இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில என்னென்ன வேணுமோ அது கண்டிப்பா அவங்க வாழ்நாள் முடியறதுக்குள்ள கிடைச்சி சந்தோஷமா வாழ்வாங்க. அதிர்ஷ்டம் அப்படின்றது அப்படித்தான் வேலை செய்யும். இப்போ இந்த மேச லக்னம் அல்லது மேச ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் வரும் இப்ப நாம சொன்ன காலகட்டத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வி சார்ந்த விஷயத்துல வெளிநாடு வாய்ப்பு, வேலைக்கு போறது அல்லது படிக்க போறது, அடுத்தது சொத்து வாங்குறது, இது சார்ந்த விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படின்றது இப்ப நம்ம சொன்ன காலகட்டத்துல இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் பாவகம் மகரம். அப்போ ஒன்பதாம் அதிபதி சனி அந்த ஜாதகத்துல பலமா இருக்கணும். பலம் அப்படின்னா ஆட்சி உச்சம் மட்டும் நினைக்க வேண்டாம். அவர் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதியும் அந்த கிரகம் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதியும் பலமா இருந்தாலே அந்த கிரகம் பலமா இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சனி பகவானும் ஒரு அவங்க ஜாதகத்துல நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் சனி மூணு ஆறு பதினொன்னுல இருக்காரு அப்படின்னா அதிர்ஷ்டம்ன்றது உண்டு. அதோட சேர்ந்து அந்த நேரத்துல குரு அஞ்சு அல்லது ஒன்பதுல இருந்தால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இவங்களுக்கு வாழ்க்கையில உண்டு. இவங்களுக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்மனை, பூமி, வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல, குடும்பத்துல ஒரு உயர்வான நிலை உண்டாகக்கூடிய மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்க வாழ்க்கையில உண்டு. அடுத்ததா பாத்தீங்கன்னா மிதுனம் லக்னம். இந்த மிதுனம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசி எல்லாத்துக்குமே லக்னம் ராசி ரெண்டு இதுக்குமே சரியா இருக்கும். மிதுன லக்னம் அல்லது ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம் எது? கும்பம். அப்போ மிதுனம் லக்னம் அல்லது ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். அடுத்ததா குரு, அவரும் நல்ல நிலையில இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம்ன்றது உண்டு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? எந்த பாவகம் குறிக்குது, எந்த தசை புத்தி வரணும்னு சொன்னோம். அதுவும் நடந்து கோச்சாரமும் இப்படி இருந்தா அதிகமான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பா உண்டாகும். இப்போ இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு கோச்சாரத்துல குரு பகவான் ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த ஸ்தானங்கள்ல இருந்து ஒன்பதாம் அதிபதி அல்லது குருவோட சம்பந்தப்பட்ட கிரகத்தோட தசா அல்லது புத்தி நடக்குதுன்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. அந்த அதிர்ஷ்டம் இந்த மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எதன் மூலமா அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாடு பயணம், வெளிநாடு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த காலகட்டத்துல கண்டிப்பா அமையும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கல்யாணம் அப்படின்றதும் இவங்களுக்கு நடக்கிறதெல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டமாவே இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னம் அல்லது ராசியில பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? குரு பகவான். பலமா இருக்கணும் ஒரு ஜாதகத்துல. கோச்சாரத்துல குரு பகவான் ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு இங்க போகும்போது அதிர்ஷ்டம் உண்டு. அதே காலகட்டத்துல சனி பகவான் மூணு ஆறுல இருந்தாருன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். இந்த கடக லக்னம் அல்லது கடக ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது எந்த மாதிரியான அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு அரசியல் சார்ந்த வகையில மிகப்பெரிய ஒரு பதவி கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஒரு அதிர்ஷ்டமா இருக்கும் இவங்களுக்கு. இல்ல அது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா பயன் தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா பாக பிரிவினை சம்பந்தப்பட்டது, சொத்து சம்பந்தப்பட்டது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம், அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? செவ்வாய். அவர் ஒரு ஜாதகத்துல வலிமையா இருக்கணும். அப்படி இருந்து கோச்சாரத்துல செவ்வாய் உச்சம் அல்லது ஆட்சியில இருக்கும்போது குரு அந்த காலகட்டத்துல அஞ்சு ஒன்பதுல லக்னம் அல்லது ராசிக்கு அஞ்சு ஒன்பதுல இருக்காரு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு எது சார்ந்த வகையில அதிர்ஷ்டம் வரும்? மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய ஒரு உயர்வு, ஒரு அதிர்ஷ்டமா அமையும். அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு பதவி கண்டிப்பா கிடைக்கும். ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு லீடர்ஷிப், எந்த ஒரு விஷயத்தையும் தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்களுக்கு கிடைக்கும் அந்த சொன்ன காலகட்டத்துல. அடுத்ததா பாத்தீங்கன்னா கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் பாவகம் ரிஷபம், அந்த வீட்டு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஜாதகத்துல நல்லா இருந்து கோச்சாரத்துல சுக்கிரனும் குருவும் நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது உண்டு. இப்போ அந்த ஒன்பதாம் அதிபதி அல்லது குருவோட தசா புத்தி தான் நடக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அந்த ஒன்பதாம் அதிபதியோட ஒன்பதாம் அதிபதியோட சம்பந்தப்பட்ட கிரகத்தோட தசா புத்தியோ அல்லது குருவோட சம்பந்தப்பட்ட கிரகத்தோட தசா புத்தியோ நடந்து கோச்சாரத்துல இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கும்போது மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. இப்போ இந்த கன்னி லக்னம் அல்லது ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு. வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா? ரொம்ப நாளா வேலை கிடைக்கலையா?
ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையிறது ஒரு அதிர்ஷ்டமா இருக்கும். வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்களா, வியாபாரம் சார்ந்த விஷயத்துல அதிகமான ஒரு லாபம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய காலகட்டமா திருமண பாக்கியம் அப்படின்றது உண்டு. இதுதான் இவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படின்றது இந்த உலகத்துல கிடைக்காது. லக்னத்தை லக்னம் ராசிக்கு தகுந்த மாதிரி அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றதுல ஒரு வித்தியாசம் இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா துலாம் லக்னம் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு ஜாதக ரீதியா துலாம் லக்னம் துலாம் ராசியில பிறந்திருந்தா ஒன்பதாம் பாவகம் மிதுனம். அந்த மிதுனம் அதிபதி யாரு? புதன். புதன் வலிமையா இருக்காரு அப்படின்னா ஒரு ஜாதகத்துல துலா லக்னம் துலாம் ராசியில பிறந்திருந்து புதன் வலிமையா இருந்து கோச்சாரத்துல குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னாம் பாவகத்துல போகும்போது கண்டிப்பா இவங்களுக்கு அதிர்ஷ்டம்ன்றது உண்டு. என்ன மாதிரியான அதிர்ஷ்டம்? வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பண வரவு, அது எந்த வகையா வேணாலும் இருக்கலாம். அது ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி தீர்மானிக்கும். பண வரவு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நல்ல அதிர்ஷ்டமா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு, விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில பிறந்திருந்தால் ஒன்பதாம் பாவகம் கடகம். அந்த கடகம் அதிபதி யாரு? சந்திரன். அந்த சந்திரன் இந்த விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரன் பலமா இருந்து கோச்சாரத்துல குரு ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னுல போகும்போது கண்டிப்பா ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. இப்போ இந்த விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எது சார்ந்த வகையில அதிர்ஷ்டம் அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்பம் சார்ந்த வகையில ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு அழகான குடும்பம். அந்த டைம்ல மத்த காலகட்டங்கள்ல சண்டை சச்சரவு தான், அந்த டைம்ல அந்த சண்டை சச்சரவுலாம் இல்லாம குடும்பம் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். சொத்து சார்ந்த விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த காலகட்டங்கள்ல தீரும். அரசாங்கம் அரசியல் சார்ந்த வகையில உதவி கிடைச்சு இவங்களுடைய காரியங்களை நிறைய சாதிச்சுக்கலாம். இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு அமையும். அடுத்ததா பாத்தீங்கன்னா தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு, தனுசு லக்னமாகவோ அல்லது தனுசு ராசியாவோ பிறந்திருந்தால் அவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? சிம்ம ராசி, ஒன்பதாம் பாவகம். அந்த வீட்டு அதிபதி சூரியன். சூரியன் அவங்க ஜாதகத்துல தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில பிறந்திருந்து சூரியன் அவங்க ஜாதகத்துல பலமா இருந்து கோச்சாரத்துல குரு ஒன்னு அஞ்சு ஒன்பது பதினொன்னுல போகும்போது அதிர்ஷ்டம் இவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. இவங்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டம்? உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறாங்களா? கண்டிப்பா படிக்கலாம் இந்த மாதிரி காலகட்டத்துல, அது இவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஒரு கோயில் கட்டணும்னு நினைக்கிறாங்களா? கட்டிக்கலாம். ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? பண்ணிக்கலாம். அடுத்ததா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு போகணும் அல்லது வெளிநாட்டு வியாபாரம் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம்.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா மகர லக்னம் அல்லது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ஜாதக ரீதியா மகர லக்னம் அல்லது மகர ராசியில பிறந்திருந்தா ஒன்பதாம் பாவகம் கன்னி. அந்த கன்னி ராசியோட அதிபதி யாரு? புதன். புதன் இந்த மகர லக்னம் அல்லது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் பாவகத்துல ஒன்பதாம் பாவக அதிபதி புதன் பலமா இருந்து கோச்சாரத்துல மூணு ஆறு பதினொன்னுல சனி பகவான் இருந்து குரு ஒன்பதுல இருக்காருன்னு வைங்களேன், மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இவங்க வாழ்க்கையில உண்டு. அந்த காலகட்டத்துல என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் இந்த மகர லக்னம் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலை சார்ந்த விஷயங்கள்ல பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு கல்யாண வயசுல இருக்காங்களா, கல்யாணம் ஆகாம இருக்கா, ஒரு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது உண்டு. அடுத்ததா கும்ப லக்னம் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசியில பிறந்திருந்தா ஒன்பதாம் பாவகம் துலாம், அந்த வீட்டு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசியில பிறந்திருந்து சுக்கிரன் பலமா இருந்து கோச்சாரத்துல குரு ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னாம் பாவகத்துல போகும்போது அதிர்ஷ்டம் இவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அது என்ன மாதிரி அதிர்ஷ்டம்? வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சார்ந்த வகை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாமே ஒரு அதிர்ஷ்டமா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மீன லக்னம் அல்லது மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ஜாதக ரீதியா ஒன்பதாம் பாவகம் மீன லக்னம் அல்லது மீன ராசியில பிறந்திருந்தா ஒன்பதாம் பாவகம் விருச்சிகம். இப்ப அந்த செவ்வாய் பலமா இருந்து இந்த குரு பகவான் அதிர்ஷ்டத்துக்கு துணையா இருக்காரு இல்லைங்களா பொதுவாவே, அதனால இந்த குருவும் வலிமையா இருந்து ஒரு ஜாதகத்துல கோச்சாரத்துல குரு ஒன்னு அஞ்சு ஒன்பது பதினொன்னாம் பாவகத்துல போகும்போது மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல, கல்வி சார்ந்த விஷயத்துல, அரசு வேலை கிடைக்கக்கூடியதுல, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இது எல்லாமே ஒரு அதிர்ஷ்டகரமாகவே இவங்களுக்கு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுல சொன்ன அதிர்ஷ்டம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு கூடாது. ஆனால் இந்தந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்தந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது முன்னிலையா இருக்கும். எல்லா அதிர்ஷ்டமும் எல்லாத்துக்கும் கிடைக்கும், எல்லா அதிர்ஷ்டமும் எல்லாத்துக்கும் கிடைக்காது. அவங்க அவங்க ஜாதக ரீதியா ஜாதக தகுதிக்கு தகுந்த மாதிரிதான் கிடைக்கும். ஏன்னா ஒன்பது கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், ஒன்பது கிரகங்களுமே கெட்ட கிரகங்கள் தான். அவங்க அவங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகம் நல்லது செய்யணும்ன்ற அமைப்புல இருக்கோ அந்தந்த கிரகங்கள் நல்லது செய்யும். எந்தெந்த கிரகங்கள் கெட்டது செய்யணும்ன்ற அமைப்புல இருக்கோ அந்தந்த கிரகங்கள் கெட்டதுதான் செய்யும். அப்போ இந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது இந்தந்த லக்னத்துக்கு இந்தந்த அதிர்ஷ்டம் முன்னிலையா இருக்கும்.
அதுக்காக மற்ற அதிர்ஷ்டம்லாம் கிடைக்காதா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது, கிடைக்கும். இப்போ நாம இந்த வீடியோல சொன்ன மாதிரி கோச்சாரத்துல சாதகமா போகும்போது தசாபுத்தியும் ஜாதக ரீதியா நல்லபடியா நடக்குதுன்னா அந்த தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகம் எந்த ஆதிபத்தியம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த பாவகங்கள்ல எந்த வித ஆதிபத்திய ஆதிபத்தியத்தோட சம்பந்தப்பட்டு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா வகையான அதிர்ஷ்டமும் எல்லாருக்குமே கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்ல எல்லாத்துக்குமே பிடிக்கும், எல்லாருமே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTROLOGERSHITHAMSELVARAAJ. இந்த வீடியோவுல அதிர்ஷ்டம்ன்றதுக்கு நம்ம சொன்னது இது மட்டுமே நடக்காது, ஆனால் இதுவும் நடக்கும். இந்த அதிர்ஷ்டம் மட்டுமே கிடைக்காது, ஆனால் இந்த அதிர்ஷ்டமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.